உன் பணத்தின் மீது கொஞ்சம் கூட ஆசை இல்லாதவனை நீ கண்டுபிடித்தாயானால் அவன் தான் உனக்கான தேவ மனுஷன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் அப்படி என்று சொல்லுகிறார். இன்றைக்கு எத்தனை தேவ மனிதர்கள் அப்படி இருக்கிறார்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் வலைத்தளங்களிலே நீங்கள் கவனியுங்கள், எங்கு பார்த்தாலும் காணிக்கைகள், காணிக்கைகள். எந்த டிவி எந்த செய்தியை கேட்டாலும், எந்த டிவில எந்த தேவ மனுஷர்களுடைய செய்தியை கேட்டாலும் செய்தியோடு சேர்ந்து கூகுள் பே ஸ்கேனர் வந்துடுது, போன் பே கூகுள் பே ஸ்கேனர் வந்துடுது. உடனே காணிக்கைகளை அனுப்புங்கன்ற நம்பரும் வந்துடுது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் உங்களுக்கு உங்களுடையதை தேடாமல் உங்களையே தேடுகிறேன் என்று சொன்னார். ஆமென். யோவான் எழுதின நிருபத்திலே புற ஜாதிகளிடத்தில் ஒன்றும் வாங்காமல் புறப்பட்டு போனார்கள் ஊழியர்கள். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தவர்கள் புற ஜாதிகளிடத்தில் ஒன்றும் வாங்காமல் புறப்பட்டு போனார்கள். இன்றைக்கு தேவ மனுஷர்கள் புற ஜாதி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவனா இருந்தாலும் அவங்கிட்ட காணிக்கை வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, புற ஜாதிகளிடத்தில் ஒன்றும் வாங்காமல் புறப்பட்டு போனார்கள். பிரியமான தேவனுடைய ஜனமே, கவனியுங்கள். உங்கள் பணத்தின் மீது, உங்களுடைய பொருளின் மீது சற்றாகிலும் ஆசை இல்லாத அப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள், அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் கண்டுபிடித்தால் அவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். அது நீங்க முதலாவது நீங்க மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் தேவ பிள்ளைகளுக்குரிய அடையாளங்கள், இவைகளெல்லாம் தேவ பிள்ளைகளுக்குரிய வாழ்க்கை முறைமைகள். உங்களுடையதை நான் தேடாமல் உங்களையே தேடுகிறேன். இதுதான் பிரியமானவர்களே, சபை கூடுதலுக்கு வரும்போதெல்லாம் உங்களுடையதை தேடாமல் நான் உங்களையே தேடுகிறேன். அப்படிப்பட்ட சிந்தையிலே இங்க இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். மற்ற மனிதர்களிடத்தில் நாம் எதை பெற்றுக்கொள்வோம், மற்ற மனிதர்களிடத்தில் என்ன உதவியை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று தேடாமல் கிறிஸ்துவ நிமித்தம் சபையாராக ஒன்று சேர்ந்து உங்களை உங்களுடையதை தேடாமல் உங்களையே தேடுகிறேன் என்று வாழ்வது. இன்னைக்கு மனுஷன் வாயை திறந்தாலே ஆதாயத்திற்காக தந்திரமான கட்டுக்கதைகளை சொல்லி காணிக்கைகளை எப்படி கொள்ளையிடுவது? நான் சொல்லுகிறேன், உங்க பணத்தின் மேல ஒரு சதவீதம் அவனுக்கு விருப்பம் இருந்தாலும் நோக்கம் இருந்தாலும் அவன் தேவனுடைய மனிதனாய் இருப்பதற்கு தகுதியற்றவன். ஊழியத்தை தோற்றுவிக்கிறவர் கர்த்தர் மட்டும்தான். ஒரு மனிதனை கர்த்தர் ஊழியத்திற்கு அழைத்தா அந்த மனிதனுடைய மரண பரியந்தம் நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், உண்ணவும் உடுக்கவும் உங்களுக்கு இருந்தால் அதுவே போதும் என்று எண்ணுங்கள், நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. அவர் தான் உன் கூடவே இருக்கிறாரேப்பா. உண்ணவும் உடுக்கவும் உனக்கு இருந்தா போதும் என்று இரு என்று சொல்லியிருக்கிறாரே.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாரே. ஆனால் இன்றைக்கு ஊழியர்கள் உங்கள் மீது அல்ல, உங்களுடைய பணத்தின் மீது குறியாக இருக்கிறவர்கள். அப்ப ஒரு சதவீதம் காணிக்கை குறித்து பணத்தை குறித்து பேசுகிற எந்த மனிதனா இருந்தாலும், அவர் எந்த பிள்ளைகளா இருந்தாலும் அவர்கள் தேவனுடையவர்கள் என்று நான் ஏற்றுக்கொள்வது இல்லை.